Action.
Hello friends, welcome back to Cinema Crowd. இன்றைக்கி நம்ம Sindhu Bairavi சீரியல்லேருந்து ஆக்ட்ரஸ் ஆர்த்தி சுபாஷ் ஷேர் பண்ண ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ சீரியலில் என்னம்மா எஃபெக்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோ பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஆர்த்தி சுபாஷ் ஒரு கிணத்துல குதிக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்போது ஆர்த்தி சுபாஷ் பட்ட கஷ்டத்தை தான் அவங்க இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஷேர் பண்ண ஆர்த்தி சுபாஷ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேச்சுக்கு தான் வந்து உயிரை கொடுத்து நடிப்போம் அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் அதுக்காக உயிரை மட்டுமே எடுக்கிறீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபன்னாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள்.
ஆக்ஷன்.
கிணத்துல குதிக்கிறது கூட பிரச்சனை இல்லை, இவ்வளோ வெயில்ல குதிக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆக்ஷன். உள்ள போயிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் மேல வந்துடாதீங்க. அவ்வளவு அதான் அது பெஸ்ட். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, போடா குதிக்கிறப்போ.
பல ரத்த காயங்கள்லாம் வாங்கியிருக்கோம்.
அவங்க மேல சாஞ்சுங்க. அத்தை
உசுரை கொடுத்து நடிப்பேன்னு சொன்னது உண்மைதான், அதுக்குன்னு உசுரை மட்டுமே கேப்பீங்களாடா?
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.